ஹாய் தங்கம்ஸ், நான் தான் உங்க sumi kutty. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் எனக்கே சொல்லவே எனக்கு வெக்க வெக்கமாக வருது. அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் எல்லாருமே என்கிட்ட கேட்டீங்க. நான் நான் வந்து சொன்னதுனால தான் நீங்கள் எல்லாரும் என்கிட்ட கேட்டீங்க, நான் வந்து ஒருத்தவங்களை லவ் பண்ணுறேன் அப்படின்னு. நான் வந்து முன்னாடி பிரேக்கப் ஆச்சுல, அப்போத்துலேருந்து தான் லவ் பண்ணுறேன் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. இப்போ தான் ஒரு டூ வீக்ஸ் மேலே தான் இருக்கும் நான் லவ் பண்ணி ஸ்டார்ட் ஆகுது. யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ சீக்கிரம்லாம் நான் சொல்ல மாட்டேன் யாருன்னு. நான் லைவ் வரும்போது சொன்னேன், என்னோட ஆளை வந்து நான் லைவ்ல கண்டிப்பாக நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டே இருந்தேன். நிறைய பேர் நீங்கள் கேட்டே இருந்தீங்க, எப்போ நீங்கள் உங்க ஆளை காமிக்க போறீங்க, காமிக்கிறேன் காமிக்கிறேன் சொல்லிட்டு ஏமாத்திட்டே இருக்கீங்க எங்களை அப்படிலாம் நீங்கள் கேட்டீங்க. அப்படிலாம் நான் உங்களை ஏமாத்தணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. உங்களை ஏமாத்திட்டு நான் என்ன பண்ண போறேன் நீங்க சொல்லுங்க. உங்ககிட்ட சொல்லாம நான் யார்கிட்ட சொல்ல போறேன்? நான் ஸ்டார்டிங்க இருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன், நான் யாரையாச்சும் லவ் பண்ணனா இல்ல மேரேஜ் பண்ணனா கண்டிப்பா ஃபர்ஸ்ட் நான் உங்ககிட்ட தான் சொல்லுவேன்னு நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. ஏன்னா நீங்க தான் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்றீங்க பண்றீங்க. உங்ககிட்ட நான் சொல்லாம இருப்பேனா? என்ன பார்த்தீங்கன்னா, எல்லாருமே கேட்டீங்க லைவ்ல, உங்க ஆள் ஃபோட்டோ காமிங்க, இல்லை நேம் சொல்லுங்க, இல்லை லாஸ்ட்டு லெட்டர் சொல்லுங்க அப்படிலாம் கேட்டீங்க. நான் வந்து சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் நான் சொல்லவே இல்லை. அதுக்கு எல்லாத்துக்குமே சாரி, உங்களை ஏமாத்துனதுக்கு சாரி. இதுலேயும் இதில் வந்து நான் ஃபோட்டோ நான் போடுறேன், ஆனால் அவங்க ஃபேஸ் வந்து இதில் நான் காமிக்க மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஈவினிங் இல்லை மார்னிங் அவங்க கூட நான் லைவ் கண்டிப்பாக வரேன். இதில் வந்து அவங்க ஃபேஸ் தெரியாத அளவுக்கு நான் அந்த மாதிரி தான் நான் போடுவேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் ஷாக் ஆகிடுவீங்க, ஏன் சுமி இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு நீங்கள் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஃபேமிலி இருக்கிறவங்க கேட்க மாட்டாங்க, எனக்கு தெரியும். நான் என்னோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப சந்தோஷம் தான் படுவீங்க படுவீங்கன்னு நினைக்கிறேன், சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில எச்ச ஜென்மங்கள்லாம் இருக்குல்ல, அதுங்கெல்லாம் வந்து என்ன தெரியுமா பேசுவோம், என்ன இது சொல்லலாமான்னு தோணுது, ஒரு பக்கம் சொல்லக்கூடாதுன்னு தோணுது. அப்படிலாம் இல்லை, உங்ககிட்ட சொல்கிறேன். தம்பி தம்பி சொல்லிட்டு இப்போ பாருங்க தம்பியே லவ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அதை பற்றி நான் வந்து கொஞ்சம் கூட நான் கவலையே படையல் கவலையே படலை, என் தலைக்கும் நான் எடுத்துக்கல, சரிங்களா? நீங்கள் சொல்கிறவங்க சொல்லுங்க, இது என்னோட லைஃப், நான் தான் வாழ போகிறேன்.
சரிங்களா? நான் ஆல்ரெடி ரொம்பவே கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டுட்டு இப்போதான் ஏதோ சந்தோஷமா தான் இருக்கேன். எப்பன்னு பார்த்தீங்கன்னா, நான் அவங்கள தம்பி தான் நானும் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க என்னை வந்து தங்கச்சிலாம் சொன்னது கிடையாது இது வரையும். நான் வந்து அவனை தம்பி தம்பி சொல்லின்னு இருந்தேன் வீடியோ ஃபுல்லாகவே. அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி என்னை எப்போ ஸ்டார்டிங் பார்த்தாங்களோ அப்போத்துலேருந்தே அவங்களுக்கு என் மேலே லவ் இருக்குது. ஆனால் அது வந்து எனக்கு தெரியாது. எல்லாருமே சொல்லுவாங்க, உங்க உன்னை லவ் பண்ணுறாங்க சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நம்ப மாட்டேன். ஏய் சும்மா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். அப்புறம் நிறைய பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சொல்ல சொல்ல அப்போ கூட எனக்கு கூட தோணலை. அதுக்கப்புறமா நானே அவங்க கிட்ட கேட்டேன், நீங்கள் என்ன நீ என்னை லவ் பண்ணுறியாடா அப்படின்னு சொல்லி கேட்டேன். கேட்டதுக்கு அவன் என்ன சொன்னான்னா, எனக்கு ஸ்டார்டிங் ரொம்ப பிடிக்கும் சுமி உன்னை அப்படின்னு சொன்னாங்க. சில ந நடுவில் வாங்க போங்கன்னு சொல்லுவேன். சில இதில் பார்த்தீங்கன்னா வாடா போடான்னு சொல்லுவேன். அதில் யாரோ தப்பாக நினச்சிக்காதீங்க. அவங்க கிட்ட கேட்டோடனே ஆமாம் எனக்கு பிடிக்கும், நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் எப்போ சொன்னாங்கன்னா, நாங்கள் பழகுனப்போலாம் சொல்லலை, ஸ்டார்டிங் எதுவுமே சொல்லலை. ஸ்டார்டிங் நான் தம்பி தம்பி சொல்லும்போது அமைதியாக தான் இருந்தான். ஆனால் நான் உண்மையாக தம்பியை தான் நினச்சேன் அவனை. அவனை பற்றி எனக்கு ஃபுல்லாக தெரியும். என்னை பற்றி, என்னோட பாஸ்ட் லைஃப் பற்றி எல்லாமே அவனுக்கு தெரியும். ஃபுல் சப்போர்ட்டு எனக்கு அவன். ஆமாம், ஃபுல் சப்போர்ட் எனக்கு. என் நான்னா அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். அவன் வந்து என்னை தங்கச்சியா நினைக்கல, நான் வந்து அவனை தம்பியாக தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்கிட்ட சொன்னான், எப்போ தெரியுமா எங்க எனக்கு வந்து அவன் நான் லவ் பண்ணுறேன் அவங்கள அப்படின்னு சொன்னான். நான் வந்து நான் நானும் அவனும் வந்து வேளாங்கண்ணிக்கு போகலான்னு சொல்லிட்டு மாலை போட்டோம். ஃபர்ஸ்ட்டு அவன் போய் மாலை போட்டுட்டு வந்தான். நாங்கள் ரெண்டு பேரும் தான் போனோம் மாலை போட்டு வர. போட்டுட்டு அவன் ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு நானும் மாலை போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். போயிட்டு நானும் நானும் அவனும் போயிட்டு மாலை போட்டு வந்தோம். எனக்கு மாலை போட்டுட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு ஒரு பத்து நாள் என்னமோ மாலை போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா சொன்னாங்க, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொல்லு சொல்லுன்னு கேட்டால் அவங்க சொல்லவே இல்லை. எப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நான் மாலை கழட்ட போகிறோம் ரெண்டு பேரும் பெசன்ட் நகர் போகலான்னு சொல்லிட்டு நைட்டு நாங்கள் பிளான் பண்ணோம். இந்த மாதிரி நம்ம வேளாங்கண்ணிக்கு போகலான்னு சொன்னோம். ஆனால் எங்களால் வந்து வேளாங்கண்ணிக்கு போக முடியல. அதனால என்ன பண்ணலாம் பார்த்தா, நம்ம பெசன்ட் நகரே போயிடலாம், கழட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே நம்ம போகலாம் பெசன்ட் நகருக்கு, காலையில் நீ கிளம்பி வந்துடு அப்படின்னு சொன்னேன் நான். காலையில் கிளம்பி வந்துட்டாங்க. வந்துட்டு போயிட்டு மாலைலாம் கழட்டிட்டோம். பெசன்ட் நகர் பீச்சில் மாலை கழட்டிட்டு பீச்சில் கொஞ்ச நேரம் கேம்லாம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு ஈவினிங் தான் சொன்னாங்க. ஒரு ஜூஸ் கடையில தான் இருந்தோம். அங்கே சொன்னாங்க, ஜூஸ் கடையில் கூட இல்லை, ஜூஸ் குடிச்சிட்டு வெளியே வரோம் நாங்கள். வெளில வந்துட்ட பிறகு ரோட்டில் சொல்கிறாங்க, நான் உன்னை லவ் பண்ணுறேன் சுமி, என்னை ஏ என்னை ஏற்றுக்கோ சுமி அப்படின்னு சொன்னான். எனக்கா ஒரே ஷாக்கு, என்னடா தம்பி தம்பி நான் இவ்வளோ நாளாக சொல்லிட்டு இருக்கேன்டா, என்னடா இப்படி சொல்கிறேன்னா, இல்லை எனக்கு உனக்கு எனக்கு வந்து அப்போத்துருந்தே ரொம்ப பிடிக்கும் சுமி உன்னை அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஃபுல்லாக ஷாக், என்னடா இது அப்படின்ட்டு. சரி, நான் எனக்கு வந்து அவனை பற்றி எல்லாமே தெரியும்ல. நான் யோசித்தேன், முதல்ல என்ன யோசிச்சேன்னா, நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து தம்பி தம்பி சொல்லிட்டு இருந்தோம், எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்லாம் நான் நினச்சேன். யோசிச்சேன், பயங்கரமாக யோசிச்சுட்டே இருந்தேன். அவன் சொன்னப்போ நான் ஓகே சொன்னேன். ஆமா நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அவன்கிட்ட. அவன் சொன்னதுக்கப்புறம் தான் நான் ஓகே பண்ணிட்டேன். ஓகே நம்ம லவ் பண்ணலாம் சொல்லி அப்போ முடிவு பண்ணேன். மற்றவங்க என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா மற்றவங்க வந்து எனக்கு சோறு போட்டு கிடையாது. எனக்கு ஏதாச்சும் கஷ்டம்னா முன்னாடி வந்து நிற்கிறது அவன் தான். எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கான். என்னை நல்லா பார்த்துப்பான்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் அவனுக்கு ஓகே சொன்னேன். சில பேருக்கு வந்து லைவ்ல சொல்கிறாங்க, கரெக்டு, நீங்கள் வந்து அவங்கள தான் லவ் பண்ணுறீங்க, உங்கள் தம்பி தம்பி சொல்கிறீங்களா, அவங்கள தானே லவ் பண்ணுறீங்களான்னு கே கேட்டீங்க. சில பேர் கேட்டாங்க. நான் உங்களுக்குலாம் நான் வந்து மனசுக்குள்ளேயே படிச்சுட்டு ஆமாம் ஆமாம் அப்படி மட்டும் சொல்லுவேன். யாருன்னு பார்த்தீங்கன்னா, யாருன்னு தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி. நான் தம்பி தம்பி சொன்னோடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாம், நான் சின்னாவை தான் லவ் பண்ணுறேன், சரிங்களா? நீங்கள் நினச்சிக்காதீங்க நான் வந்து ரொம்ப நாளாக லவ் பண்ணிகிட்ருக்கேன், பிரேக்கப் ஆனதுலேருந்து எனக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த டூ வீக்ஸாக தான், டூ வீக்ஸ் மேலே இருக்கும் அவங்கள லவ் பண்ணி. நான் யார் இதுக்கப்புறம் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை கிடையாது. நான் தலைக்கு எடுத்துக்க போகிறது கிடையாது. சொல்கிறவங்க சொல்லுங்க, இது என் லைஃப், நான் வாழ போகிறேன். எனக்கு பிடிச்சிருக்கு. எங்கள் வீட்லேயும் நாங்கள் வந்து கேட்க சொன்னேன். எங்கள் வீட்லேயும் வந்து அவங்க கேட்டாங்க. அவங்க வீட்டில் எங்கள் வீட்டுக்கும் ஓகே தான், அவங்க வீட்டுக்கும் ஓகே தான்.
வீட்டில் பேசி ஓகே பண்ணி தான் நாங்கள் மேரேஜ் பண்ணிப்போம். அப்படியே திருட்டுத்தனமாலாம் போய் வந்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஐடியாலாம் கிடையாது. வீட்டில் இந்த மாதிரி சொன்னோடனே நான் சொன்னேன், வீட்டில் கூட்டின்னு வந்து பேசு அப்படின்னு சொன்னேன். அவன் கூட்டின்னு வந்து எங்கே பார்த்தீங்கன்னா சர்ச்சில் தான் உட்காந்து நாங்கள் பேசினோம். எங்கள் ஃபேமிலியும் அவங்க ஃபேமிலியும் உட்காந்து பேசினோம். பேசினாங்க, எல்லாமே ஓகே. உனக்கு நீ தான் வாழ போகிற, உனக்கு பிடிச்சிருக்கா, இது உன் லைஃப், இது ஒன்றும் சும்மா விளையாட்டு கிடையாது, ஃபஸ்ட்டு இருந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படிலாம் எனக்கு சொன்னாங்க. அது லைஃப் கிடையாது, இதுதான் லைஃபு, இப்போ வந்து நல்ல முடிவு எடுத்திருக்க, ஓகே அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டிலலாம் ஓகே தான், அவங்க வீட்லேயே ஓகே. மற்றவங்க என்ன சொல்லுவாங்க நான் ரொம்ப யோசித்தேன். நம்ம வேற ஆல்ரெடி இப்படி சொல்லிட்டோமே, நம்ம என்ன நம்மளை என்ன நினைப்பாங்க, எல்லாருமே அப்போது ஸ்டார்டிங்லேருந்து லவ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு நினைப்பாங்களா அப்படிலாம் யோசித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, சொல்கிறவங்களாம் வந்து எதுவுமே பண்ண போகிறது கிடையாது சுமி, உனக்கு சும்மா கொஞ்ச நாளைக்கு பேசுவாங்க அவ்வளோதான். இப்போ இப்போ வந்து உன்னை பற்றி பேசுவாங்க, அதுக்கப்புறம் உன்னை மறந்துட்டு வேற ஏதாச்சும் கதை கிடச்சிதுன்னா அந்த கதையை பேசுவாங்க. இதெல்லாம் நீ வந்து யோசிக்கிறதே வேஸ்ட்டு. மற்றவங்க வந்து நம்மளுக்கு வந்து எந்த ஹெல்ப்பும் பண்ண போகிறது கிடையாது. எல்லாருமே வந்து கொஞ்ச நாள் தான், அது நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாருமே கொஞ்ச நாள் தான், அப்படியே கொஞ்ச நாள் வருவாங்க, சர்வே பண்ணுவாங்க, அவ்வளோதான், அப்படியே போயிடுவாங்க. இதே மாதிரி தான் வந்துட்டே இருப்பாங்க நிறைய பேர். சொல்கிறவங்க சொல்லட்டும் சொல்லி விட்டுட்டேன். சில பேருக்கு இப்போ வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. லைவ்ல லைவ்ல வந்து என்னை கேட்குறாங்க, நீங்கள் சின்னாவை தானே லவ் பண்ணுறீங்க, எனக்கு தெரியும் அப்படின்லாம் கேட்கும்போது எனக்கு வந்து சிரிப்பாக வரும், எப்பட்றா உங்களுக்குலாம் தெரியும் அப்படின்னு. உடனே சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஆல்ரெடி ஸ்டார்டிங்கே வீடியோ போடும்போது எனக்கு தெரியும், நீங்கள் லைவ் வரும்போது தெரியும் நீங்கள் ரெண்டு பேர் தான் லவ் பண்ண போறீங்க அப்படின்னு. அப்படி வந்து நீங்கள் சும்மா சொல்கிறீங்க எல்லாருமே, ஆல்ரெடி நீங்கள் வந்து வேற ஒருத்தவங்களை நினச்சிட்டு இருந்தீங்க. இப்போ நான் இப்படி சொ இப்படி நான் ஒருத்தவங்க லவ் பண்ணுறேன்னொடனே அவங்க கூட வீடியோ போட்டோடனே லைவ் வந்தோடனே நீங்கள் உடனே இவங்கள தான் லவ் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்களே ஒரு நினச்சிக்கிட்டீங்க. இப்போ வந்து நான் இவங்கள தான் லவ் பண்ணுறேன், இவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். வந்து இப்போ கிடையாது, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். எனக்கே என்ன பேசுறதுன்னே தெரியல. நானும் ரொம்ப நாளாக எல்லார்கிட்டையும் சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் தெரியும், சோஷியல் மீடியாவுக்கும் இல்லை கொஞ்சம் பேருக்கு தெரியும், கொஞ்சம் பேர் கரெக்டாக சொல்கிறீங்க. இப்போ இந்த வீடியோக்கு அப்புறம் என்னெல்லாம் ஆக போகுதுன்னு எனக்கு உண்மையாக தெரியல. பரவாயில்ல, இது என் லைஃப், என்னை யாருமே வந்து கேட்க முடியாது, சரிங்களா? உங்களால் கமெண்ட் மட்டும் தான் பண்ண முடியும், வேறு எதுவுமே பண்ண முடியாது, சரிங்களா?
எனக்கே ஆனால் நல்லா இருக்கு. என்ன எனக்கு கிடைச்சான் எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் சொல்லலாம். அவன் எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் தான். ஏன்னா என்னை அவ்வளோ நல்லா பார்த்துப்பான், நல்லா பார்த்துப்பான் என்னை. எனக்கு எனக்கு எதனா ஒன்றா தாங்க மாட்டான், உண்மையாக இருப்பான். எனக்கு அதுதான் வேணுமே. எனக்கு வந்து ஏன்னா நான் அவன் கூட நான் பழகியிருக்கேன்ல, பிரேக்கப் ஆகிட்டு அவன் கூட அவன் கூட தான் நிறைய டைம் நான் இருந்திருக்கேன். அவனை பற்றி எனக்கு தெரியும், என்னை பற்றி அவனுக்கு தெரியும். அவன் வந்து எல்லாருக்குமே வந்து ஹெல்ப் பண்ணணும்னு தான் நினைப்பானே. உண்மையிலே நான் வந்து சும்மா ஒன்றும் சொல்லலை. நான் நீங்களும் வந்து என்னோட மேரேஜ்க்கெலாம் வருவீங்களே, அப்போ நீங்கள் பாருங்கள் எல்லாருமே. அவன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாலாம் பேசவே மாட்டான். யார்கிட்டயுமே அந்த அளவுக்கு பேசவே மாட்டான். அமைதியாக இருப்பான். கோவம் மட்டும் நல்லா வரும். ஆனால் எப்படின்னா எல்லாருக்குமே யாருன்னா எதனா ஒரு வேலை சொன்னோன்னு வச்சுக்கோ, பட்டு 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 பட்டுன்னு செய்வான். நான் செய்ய மாட்டேன் அப்படிலாம் சொல்லவே மாட்டான். நிறைய பிடிக்கும் அவன்கிட்ட. ஆனால் நான் அவன்கிட்ட சொன்னது கிடையாது. தோணுச்சு. இதுக்கும் நிறைய பேர் அவங்க தெரிஞ்சவங்க, அவனை அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிறவங்கலாம் சில பேர்லாம் சில பேர்னா ஒரு ரெண்டு மூணு பேர் அவன் சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் வந்து கண்டுக்கல. ஏன் இவங்கள கல்யாணம் பண்ணிக்கிற, இவங்கெல்லாம் கல்யாணம் பண்ணாத அப்படி இப்படின்னு சொல்லி ஏற்றி விடுவாங்க. நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதை படி நம்ம செய்யணும். அதை மட்டும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்தவங்க வந்து சொல்கிறத நம்ம கேட்டோன்னா நம்ம உருப்படவே மாட்டோம், நாசமாக போயிடுவோம். நான் அதை மட்டும் நான் என் மனசில் நல்லா ஏற்றிக்கிட்டேன். என் மனசு என்ன சொல்லுது, அவன் எனக்கு ஏற்றவனா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அவன் என்னை நல்லா பார்த்துப்பான், எனக்கு செட் ஆகுவான் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால அவனுக்கு ஓகே சொன்னேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் எப்படி ஷாக் ஆகி என்ன பண்ண போகிறீங்க எனக்கே தெரியல. சில பேர்லாம் பேசுகிற நாய், நீ என்ன வேணா பேசு, எனக்கு எந்த கவலையும் கிடையாது, சரியா? ஃபர்ஸ்ட்லாம் வந்து ரொம்ப யோசிப்போம், ஐயோ நம்மள என்னடா பேசிடுவாங்க, நம்ம வேற தம்பி தம்பி சொல்லிட்டோமே, நம்மள வேற ரொம்ப ஒரு மாதிரி பேசுவாங்க போல அப்படிலாம் நினச்சேன். ஒருத்தவங்க தான் சொன்னாங்க. அதை நல்லா நான் அது வந்து எனக்கு சொன்ன உடனே நான் யோசித்தேன், ஓகே சொல்கிற நாயெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு ரூபா கூட பிரயோஜனம் கிடையாது, வாய் வார்த்தையாக மட்டும் தான் பேச முடியும், வேற ஒன்றும் பிடுங்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஃபோட்டோவும் நான் போடுறேன். இதுக்கப்புறம் நிறைய வீடியோஸ் நானும் அவனும் சேர்ந்து போடுறோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோவும் இதில் ஆட் பண்ணுறேன், சரிங்களா? அப்படிலாம் இல்லை, எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். இதுக்கப்புறம் நிறைய வீடியோ வரும், நிறைய ஷார்ட்ஸ் போடுறேன், விலாக் போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு. உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்பயுமே தேவை. நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதே மாதிரியே நான் இன்னைக்கு சொல்லியிருந்தேன் லைவ்ல காலையில் வரும்போது, நான் இன்னைக்கு கண்டிப்பாக நான் என்னோட லவர் யாருன்னு சொல்லி நான் கண்டிப்பாக வந்து நான் போடுறேன் வீடியோ, நான் பேசி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே போட்டுட்டேன் இன்னைக்கு. இதுக்கப்புறம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, சரிங்களா? அவங்க ஃபோட்டோவை நான் ஆட் பண்ணுறேன். மேரேஜ் ஆகிட்டும் கண்டிப்பாக நான் வந்து வீடியோ போடுவேன். உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்பயுமே தேவை. சரி, ஓகே. எப்படி பேசியிருக்கலாம் எனக்கு தெரியல. எனக்கு இப்போ என்ன தோணுச்சோ அதை தான் நான் பேசினேன். என் லைஃப்பில் நடந்தது கொஞ்சம் தான் நான் சொல்லியிருக்கேன், ஸ்டார்ட்டாக தான் சொன்னேன். இன்னும் அவங்கள பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எப்படி ஸ்டார்டிங் லவ் பண்ணீங்க? ஸ்டார்டிங் ஸ்டார்டிங்னா இந்த டூ வீக்ஸ் மேலே தான், ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். எப்போனா நான் பெசன்ட் நகர் போயிட்டு வந்து நான் மாலை கழட்டின வீடியோ நான் போட்டிருப்பேன். அன்னையில அன்னைக்கு தான் அவங்க எனக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணாங்க. அன்னைக்கு தான் நான் உங்களுக்கு நானும் ஓகே சொன்னேன். அதுக்கப்புறமா தான் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பித்தோம். அவங்க ஆல்ரெடி என்னை எப்போ லவ் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து டூ வீக்ஸ் மேலே தான் ஆகுது லவ் பண்ணி, சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் இன்னும் நிறைய வீடியோ நானும் அவங்களும் சேர்ந்து வீடியோ போடுறோம், ரீல்ஸ் பண்ணி போடுறோம் நாங்கள் ரெண்டு பேரும். உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்பயுமே தேவை, ஓகேங்களா? பாய், லவ் you தங்கம், பாய் பாய்.